எங்களுக்கு டாலர்லாம் வேண்டாம், இந்திய ரூபாய் கரன்சி அதை கொடுங்க அப்படின்னு தற்போது உலக நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியாவை பார்த்து கேட்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது இன்னைக்கு அமெரிக்கா trump அவருக்கு எதிராக செஞ்சிருக்காரு. இதன் காரணமா உலக அளவுல பொருளாதாரம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தலைகீழாக இன்னைக்கு உலக அளவுல மாறி இருக்கு. ஸோ அப்படி உலக அளவில் பொருளாதாரம் வர்த்தகத்துல என்ன மிகப்பெரிய மாற்றம் இன்னைக்கு நிகழ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் நிறைய நாடுகள் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னாலே ஒன்று டாலர் இல்லைன்னா தங்கம் இந்த மாதிரியான பொருட்களை கொடுத்து தான் ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குறதும் இல்லை விற்கிறதும் மாதிரியான பண பரிவர்த்தனையை உலக அளவில் ஒரு நாடுல இருந்து இன்னொரு நாட்டுக்கான பண பரிவர்த்தனையா அவங்க தங்கத்தையும் டாலரையும் தான் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இந்தியா கூட அமெரிக்க டாலர் கொடுத்து தான் பல நாடுகள்ல இருந்து பொருட்களை வாங்குறது, இறக்குமதி செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு எதிராக trump அவர் செஞ்ச விஷயம் ஃபர்ஸ்ட் நரேந்திர மோடி அவர்களை ரொம்ப பெரிய அளவுல கோபப்படுத்தியிருக்கு. முக்கியமா நம்ம இந்திய விவசாயிகள் அவங்கள வஞ்சிக்கிறதுக்காக trump அவர் நம்ம இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கறது மிகப்பெரிய அளவுல மோடி அவருக்கு பயங்கரமான ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால இனிமேட்டு நாங்க உலக அளவுல எந்த நாட்டுக்கிட்ட பண பரிவர்த்தனை செஞ்சாலும் அதை கண்டிப்பா டாலர்ல நாங்க பண பரிவர்த்தனை செய்ய போறதில்ல அப்படிங்கிற இந்த முடிவை தற்போது மோடி அவர்கள் எடுத்திருக்காரு. மோடி அவர்கள் எடுத்திருக்க இந்த முடிவுக்கு முக்கியமா அமெரிக்கா அண்டை நாடா இருக்கிற பிரேசில் அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் ரஷ்யா அவங்களும் நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம இந்தியாவுடைய எதிரி நாடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க சைனா அவங்களும் பாத்தீங்கன்னா இதுக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி நம்ம இந்தியா உடனடியாக உலக அளவுல பண பரிவர்த்தனை நம்ம இந்தியன் ருபியிலேயே அந்த பண பரிவர்த்தனையை செஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா உடனடியா அதை செஞ்சிட முடியாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா சைனா கிட்ட இருந்து நம்ம இந்திய ரூபாயிலேயே பண பரிவர்த்தனை செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா சைனாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பேங்க் அவங்க நம்ம இந்தியாவில் இருக்கிற ரிசர்வ் வங்கி அங்க வந்து அவங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் துவங்கணும். ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை துவங்குறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதுக்கான ஃபார்மாலிட்டி எல்லாமே ரொம்ப கடினமானதா இருந்துச்சு. அவ்வளவு ஈஸியா அதை செய்ய முடியாத ஒன்னாக இருந்துச்சு. ஆனா இப்ப மோடி உடனடியாக உலக அளவுல நம்ம இந்தியா வல்லரசாகணும், முன்னேறணும் அப்படின்னா நம்ம இந்தியா நம்ம இந்திய ரூபாயில தான் இனிமேட்டு பண பரிவர்த்தனை பண்ணணும் அப்படின்னு உலக நாடுகள் நம்ம இந்தியா கிட்ட பொருளாதார கணக்கு வச்சிருக்க எல்லா நாடுகள் அவங்க எல்லாருக்குமே நம்ம இந்திய ரிசர்வ் வங்கியில வந்து அவங்க நாட்டின் பேங்க் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிக்கிறதுக்கான முழு அனுமதியும் தற்போது மோடி அவர்கள் கொடுத்துட்டாரு. இதன் காரணமா நம்ம இந்தியா யார் யார்கிட்டெல்லாம் உலக அளவுல பண பரிவர்த்தனை, பொருளாதாரம் இது எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நம்ம இந்திய ரிசர்வ் வங்கியில அவங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்குவாங்க. அதன் மூலியமா உலக அளவுல இனிமேட்டு நம்ம இந்தியா டாலரையோ இல்ல தங்கத்தையோ கொடுத்து கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதை விட நம்ம இந்தியா ரூபாய் நோட்டை உலக அளவுல கொடுத்து நம்ம இந்தியா இனிமேல் பண பரிவர்த்தனை செஞ்சுக்க முடியும். அதற்கான அந்த வேலையை தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு புலியார் சொல்லி போட்டு Modi அவர்கள் துவங்கி வச்சிருக்காரு. ஸோ இதன் காரணமா அடுத்தடுத்து ஃபர்ஸ்ட் பிரேசில், சைனா, ரஷ்யா இப்படி எல்லாருமே நம்ம இந்திய ரிசர்வ் வங்கியில வந்து அவங்க கணக்கை ஓபன் பண்ண போறாங்க. நம்ம இந்தியாவில வந்து ஓபன் பண்ண போறாங்க. இதன் காரணமா நம்ம இனிமேல் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வங்கி கணக்குல நம்ம இந்திய ரூபாய் மதிப்பிலேயே அவங்களுக்கு பணத்தை போட்டா போதும். சோ அதனால அவங்க எல்லாருக்குமே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா டாலர்களாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேட்டு நம்ம இந்தியன் ருபியை தான் அவங்க எல்லாருக்குமே கொடுக்க போறாங்க. அதே போல அமெரிக்கா அவங்க எல்லாருக்குமே அடுத்தடுத்துன்னு விதிச்சிருக்க இந்த வரியால அவங்களுமே கூட எங்களுக்கு டாலர் வேண்டாம், இனிமேல் இந்தியன் ருபி கரன்சியை கொடுங்க, நாங்களும் உங்ககிட்ட ஏதாச்சும் பொருள் வாங்கினா எங்க நாட்டு காசை கொடுக்குறோம், இரண்டு நாட்டுக்கும் இடையே நம்ம இரண்டு நாட்டின் கரன்சியை மட்டுமே நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், அமெரிக்க டாலர் இனிமேட்டு எல்லா இடத்துலையுமே நம்ம தவிர்த்தலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிரேசில், ரஷ்யா, சைனா இப்படி அடுத்தடுத்து குட்டி குட்டி நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியா கரன்சியை இனிமேட்டு அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்க டாலர் எல்லா இடத்துலையுமே தவிர்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமா உலக அளவுல பாத்தீங்கன்னா தற்போது பொருளாதாரம் இது வரைக்கும் டாலர்ல தான் எல்லாருமே பண பரிவர்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. அது தலைகீழாக மாறி அவங்க அவங்க நாட்டு காசுல முக்கியமா அதிக அளவுல நம்ம இந்தியன் ருபி தான் உலக அளவுல நிறைய இடத்துல வர்த்தகம் செய்றாங்க. நம்ம இந்தியன் ருபி உலக அளவுல எல்லார்கிட்டையுமே போய் சேர்ந்து உலக அளவுல அமெரிக்க டாலர் இருந்த எல்லா இடத்துலயுமே நம்ம இந்தியன் ருபி போய் சேர இருக்கு. அதற்கான துவக்க புள்ளியை தற்போது Modi அவர்கள் போட்டிருக்காரு. இது அமெரிக்கா இது வரைக்கும் நம்ம இந்தியா கிட்ட இருந்து வாங்கின அடியிலேயே மிகப்பெரிய அடி இது அப்படின்னு சொல்லலாம். சோ நீங்க இந்த விஷயத்துல அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க.